பாலிமர் நியூஸே மிரட்டிக்கிட்டு பாலிமர் நியூஸ் வந்து ஃபுல் ரெக்கார்டு எடுத்து இவங்களை எடுத்து தேர் எடுத்து தெருவில் விட்டுட்டு இருக்காங்க. விசிகா இதுக்கு முன்னாடிலாம் என்னென்ன முன்னாடி முதல்ல ஒன்று பேசியிருக்காரு, அப்புறம் அதை எப்படி மாற்றி பேசியிருக்காரு அப்படின்னு பாவம் அவர் திருமாவளவன் அவர்களுக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு தெரியல. அவர் போய் தேவையில்லாமல் பாலிமர் நியூஸ் கூட முட்டி இன்னைக்கு பாலிமர் நியூஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்க, வாப்பா நீ வாப்பா, அப்படியாப்பா சொன்ன வாப்பா நீ வாப்பா வாப்பா அப்படின்னு சொல்லி நீ வா வெளியே வாயா, தைரியமான நம்மள இருந்தா வெளியே வாயாங்கிற மாதிரி விசிக்கு திருமாவளவன் இதுக்கு முன்னாடி என்ன பேசுறாரு, அப்புறம் என்ன மாற்றி பேசுனார் அப்படின்றதெல்லாம் வந்து அவர் போட்டு அவரை வந்து இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. சமூக வலைதளங்களில் பல பேர் இதை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அவர் எவ்வளோ ஒரு ஆட்டிடியூடோட பேசுறாரு, முறைச்சு பார்த்ததுக்கு தான் இந்த அடி, அதுவும் சரியான உள்ள சும்மா நாலு தட்டு அப்படின்றதெல்லாம் எப்படி மக்கள்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை உண்டு பண்ணுச்சு. ஒரு தலைவர் இந்த மாதிரி பேசலாமா? ஒரு தலைவர் இருக்கிறப்ப அவரோட தொண்டர்கள் வந்து ஒரு மாதிரி உற்சாகமான ஒரு மனநிலையில அந்த மாப் மென்டாலிட்டி அப்படி இருப்பாங்க. நீங்க ஒரு தலைவரே வந்து ஏய் அவனை போடுறானால அப்படின்னு சொன்னா கொன்னே கூட போடுவாங்க அடிச்சு. அவனுக்கு தெரியாது, அதுக்கப்புறம் கேஸ் விழுவோம், அதுக்கப்புறம் அவன் குடும்பம் குட்டி பொண்டாட்டி புள்ளன்னு அது வரும். ஆனா அந்த இடத்துல ஒரு தலைவரா நீ எப்படி வழி நடத்தணும் ஒரு தொண்டனை? ஏய் பேசாம இரு, பிரச்சனை எல்லாம் வரக்கூடாது, நகருங்க அப்படின்னு சொல்றதை விட்டுட்டு உங்களுக்கு முன்னாடியே அவன் அடிச்சான் என்னை முறைச்சான் அதுக்கு அடினா உங்களை முறைக்க கூடாது. அப்ப என்ன அவ்வளோ பெரிய சர்வாதிகார போக்கு உங்களுக்கு? என்ன உங்களை முறைச்சா அடிப்பீங்களா நீங்க? அப்போ அதுக்கப்புறம் சொல்ல அவன் ஜாதி பார்த்தெல்லாம் அடிக்கல அப்படின்னா, அப்போ நீங்க இனிமேல் ரோட்ல யாராவது வந்து முறைச்சாலே டேய் நீ என்ன ஜாதிடா அப்படி கேட்டுட்டு தான் அடுத்து இது பண்ணுவீங்களா? அப்ப என்ன ஜாதிய மனப்பான்மை உங்களுக்கு? அப்ப அங்க கூட உங்களுக்குள்ள அந்த ஜாதிய இது அழுக்கு ஊறி கிடக்கு, வன்மம் ஊறி கிடக்கு. நீங்க போய் இந்த ஒரு அழுக்கு, அதாவது என்ன சொல்லுவாங்கல்ல, உங்க கையை ஃபுல்லா மைய அப்பிக்கிட்டு நான் வெள்ளை சட்டையை துவைக்க போறேன் அப்படின்னா இது என்ன லட்சணமா இருக்கும்? நல்லா இருக்க வெள்ளை சட்டையும் நாசமா தான் போகும். அப்படிதான் நீங்க பட்டியலின மக்களை வந்து இளைஞர்களை வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்கிறீங்க. அப்ப நீங்க பட்டியலின இளைஞர்களே வந்து உங்களுக்கு எதிராக கிளம்புறாங்க, உங்களுக்கு எதிராக குரல் கொடுக்குறாங்க, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடுமையான அதிருப்தி எழுது எல்லா பக்கமும் இது பண்ணுது.